ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான நம்ம முடிக்கு கருமையாகவும் அதே மாதிரி வெள்ளை முடி வராமல் தடுக்கவும் முடி வந்து நீளமாக வளர்கிறதுக்கும் ஒரு வந்து சீயக்காய் தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம வந்து ரொம்ப நேச்சுரலாகவே வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன போடுறோம் அதுக்கு முன்னாடி என் வீடியோ ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ வந்து தோலை செதுக்கிட்டு இந்த மாதிரி வந்து கேரட் துருவலில் நல்லா வந்து துருவி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் இதை வந்து அரைக்கலாம் கூடாது. அரைச்சோம் அப்படின்னா தண்ணி வந்து நிறையா வந்து அந்த சின்ன வெங்காயத்தில் இருக்கும். இந்த மாதிரி துருவணும் அப்படின்னா சீக்கிரமும் காஞ்சிரும். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு வந்து அந்த தண்ணி பசை வந்து கொஞ்சமாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து துருவி எடுத்துக்கிறோம். இதில் ஒரு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நாமளே வந்து சின்ன வெங்காயத்தை வந்துட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி வைக்கிறனால நம்ம தலையில் உள்ள அந்த பொடுகுலாம் வந்து போகிறதுக்கு ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயத்துக்கு கூட வந்துட்டு இந்த மாதிரி பெரிய நெல்லிக்காய் தான் வந்து எடுத்திருக்கோம். இதையும் வந்து உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துக்கிறங்க. இப்போ இதையும் வந்து இந்த மாதிரி வந்து துருவியே வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்துட்டு அரைச்சிங்கன்னா கூட இவ்வளோ பக்குவம் இருக்காது. அதனால தயவுசெய்து இந்த மாதிரி துருவியே வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஏன்னா துருவுறது தான் வந்து நெல்லிக்காய் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே நீங்கள் வந்து ரைஸ் பண்ணிக்கலாம், இல்லை நெல்லிக்காய் பொடி வந்து தனியாக கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 5 நெல்லிக்காய் தான் எடுத்திருக்கேன். அதையும் இந்த மாதிரி வந்துட்டு துருவி வந்து வச்சுருக்கேன். துருவும் போது பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே இருக்காது. அது ரொம்பவே வந்து சூப்பராக நம்மளுக்கு வந்து வந்துடும். அது மட்டும் இல்லாமல் காய வைக்கும்போது ஈஸியாகவும் காஞ்சிரும். நீங்கள் வந்து இந்த மாதிரி துருவுனீங்க அப்படின்னா. அது கூட ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை வந்து எடுத்துக்கிறேங்க. ஏன்னா கருவேப்பிலை வந்து முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கருவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையை நீங்கள் எந்த வறுக்க வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். நீங்கள் வந்து கருவேப்பிலையை மட்டும் எடுத்து காய வச்சா போதுங்க. அது கூடயே நம்ம வந்துட்டு வெந்தயம் எடுத்துக்கிறோம். வெந்தயம் வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கிறோம். உங்களுக்கு வந்து வெந்தயம் நீங்கள் நிறையா சேர்ப்பீங்க அப்படின்னா கூட நீங்கள் கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இதில் நம்ம எந்த பொடியும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல, நம்ம போடுற பொடி மட்டும்தான். இப்போ வந்து முக்கியமான ஒன்று என்ன கேட்டிங்க அப்படின்னா கடுகு தான் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஏன் கடுகு ஆட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த மாதிரி வெள்ளை முடிக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது கடுகு. அதனால் வந்து கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்துட்டு கொஞ்சம் பாதாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நான் வந்து 3 நாள் வந்து காய போட்டேன். நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சுக்காக காஞ்சிருச்சு. இப்போ இதை நாம் போய் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பவுடர் நல்லா வந்து க்ரீன் கலரில் வந்து இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம உங்களை வந்து பார்க்கலாம். Okay, bye.